திருவண்ணாமலையில் கிரிவல பாதையை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருந்த கடைகளை உடனடியாக அப்புறப்படுத்த ஆட்சியர் நேரில் உத்தரவிட்டார்.
திருவண்ணாமலையில் உள்ள கிரிவல பாதையில் அண்ணா நுழைவு வாயிலில் இருந்து அரசு பேருந்து பணிமனை வரை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் நடந்தே சென்று இரண்டாவது நாளாக ஆய்வு மேற்கொண்டார். அப்போது நடைபாதைகளை ஆக்கிரமித்து ஆங்காங்கே கடைகள் வைத்திருந்ததைக் கண்ட அவர் உடனடியாக அப்புறப்படுத்த உத்தரவிட்டார்.
சைலண்டாக வாரி போயிடும். அதான் நிறைய தேவைப்படுது. நாங்களே எடுத்துன்னு போயிருக்கோம். வெளில போயிருங்க. ஏன் அந்த பக்கம் வெளியிலே வரக்கூடாது. எதுக்கு போடுறீங்க? என்ன என்ன மார்க்கெட்டா?
சாலையில் அமர்ந்து பிச்சை எடுப்பதை பார்த்த மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் அவர்களை வீடு திரும்ப அறிவுறுத்தினார். கிரிவலம் வரும் பக்தர்களை ஏமாற்றும் விதமாக நடந்து கொண்ட திருநங்கைகளும் எச்சரிக்கப்பட்டனர். கடைகளில் கிரிவலம் செல்லும் பக்தர்களுக்கு இடையூறு தரும் வகையில் வைக்கப்பட்டிருந்த ஒலிபெருக்கிகளை பறிமுதல் செய்யவும் ஆட்சியர் உத்தரவிட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.